அக்னிபாத் திட்டத்தின் இசைக்கலைஞர் தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் என கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் அருண் தம்புராஜ் தெரிவித்துள்ளார். இந்திய ராணுவத்தால் அக்னிபாத் திட்டத்தின் கீழ் அக்னி வீரர் வாயு இசைக்கலைஞர் தேர்வுக்கு பெங்களூருவில் அமைந்துள்ள ஏழாவது ஏர்மன் தேர்வு மையத்தில் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ஆட்சேர்ப்பு நடைபெற உள்ளது. மேலும் ஜூன் ஐந்தாம் தேதி வரை இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் எனவும் பதிவு செய்து கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி நான்கு அல்லது அதற்கு பிறகு பிறந்தவர்கள் மற்றும் ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி ஏழு அல்லது அதற்கு முன்பு பிறந்தவர்களாக இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்தவரை பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கும் வேண்டும். ஏதேனும் ஒரு இசைக்கருவி கல்வியில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். உடல் தகுதியை பொறுத்தவரை ஆண்கள் நூற்றி அறுபத்தி இரண்டு சென்டிமீட்டரும் பெண்கள் நூற்றி ஐம்பத்தி இரண்டு சென்டிமீட்டர் உயரமும் இருக்க வேண்டும். எனவே அக்னி வீரர் வாயு இசைக்கலைஞர் தேர்வுக்கு நடைபெறவுள்ள ஆள் சேர்ப்பு முகாமில் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த விருப்பமுள்ள இளைஞர்கள் கலந்து கொண்டு பயனடைய வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டுள்ளார். கடலூர் மாவட்டத்தில் குரூப் ஒன் தேர்வுக்கான இலவச பயிற்சிக்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்ட வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையத்தில் செயல்பட்டு வரும் தன்னார்வ பயிலும் வட்டம் வழியாக பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு இலவச பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தால் நடத்தப்பட உள்ள குரூப் ஒன் தேர்வுக்கு தொண்ணூறு காலி பணியிடங்களுக்கான இலவச பயிற்சி வகுப்புகள் கடலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையத்தில் கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. பயிற்சி வகுப்பு திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை காலை பத்து மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையிலும் பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் நடைபெற்று வருகிறது. இந்த பயிற்சி வகுப்பில் சேர விருப்பமுள்ளவர்கள் தேர்வுக்கு விண்ணப்பித்து விண்ணப்பித்த நகல்கள், இரண்டு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் மற்றும் ஆதார் அட்டை நகல் ஆகியவற்றுடன் கடலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையத்தை நேரில் தொடர்பு கொள்ளலாம் என கடலூர் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணும் மையத்தில் முன்னேற்பாடு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பலத்த காவல்துறை பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி முடிவடைந்தது. இதையொட்டி கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கடலூர், பண்ருட்டி, குறிஞ்சிப்பாடி, நெய்வேலி, விருத்தாச்சலம், திட்டக்குடி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் அடங்கிய பெட்டிகள் சீல் வைக்கப்பட்டு வாக்கும் எண்ணும் மையமான கடலூர் பெரியார் அரசு கல்லூரிக்கு பாதுகாப்புடன் கொண்டு வரப்பட்டது. அங்கு ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான மின்னணு எந்திரங்கள் பிரித்து தனித்தனி அறைகளில் வைத்து பூட்டி சீல் வைக்கப்பட்டுள்ளது. அங்கு துணை இராணுவம், தமிழக சிறப்பு காவல்படை, உள்ளூர் போலீசார் என மூணு அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீசார் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். இதற்கிடையில் வாக்கு எண்ணிக்கை வருகிற நான்காம் தேதி நடைபெறவுள்ளது. இதையொட்டி வாக்கு எண்ணும் அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு அவர்களுக்கு முதற்கட்ட பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. தபால் வாக்கு எண்ணும் அலுவலருக்கும் பயிற்சி வழங்கப்பட்டது. தொடர்ந்து வாக்கு எண்ணும் மையத்தில் தடுப்பு கட்டைகள் அமைத்தல், மேஜை நாற்காலி போடுதல் உள்ளிட்ட ஆயத்த பணிகள் செய்வதற்கு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வாக்கு எண்ணும் மையத்தில் பலத்த காவல்துறை பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
கடலூர் மாவட்டத்தில் பசுந்தாள் உரப்பயிர்களின் விதைகளை பகுப்பாய்வு செய்து விற்பனை செய்யுமாறு வேளாண் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பசுந்தாள் உரப்பயிர்களுக்கான விதைகளை பகுப்பாய்வு செய்து பிறகு விற்பனை செய்ய வேண்டும் என்று உர விற்பனையாளருக்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் நெல் பயிர்கள் செய்வதற்கு முன் பசுந்தாள் பயிர்களுக்கான சணப்பு மற்றும் தக்கைப்பூண்டு ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை விதைத்து மடக்கி உழுத பிறகு நெல் நடவு செய்வது பாரம்பரிய முறைப்படி கடைபிடிக்கும் இயற்கை உரம் மிடும் முறையாகும். பசுந்தாள் பயிர்களின் விதைகள் பொதுவாக விவசாயிகளிடமிருந்தும் விதை உற்பத்தியாளர்களிடமிருந்தும் பெறப்பட்டு விதை விற்பனையாளர்கள் மூலம் மீண்டும் விவசாயிகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் இத்தகைய பயிர்களின் விதைகளை சான்றொப்பமிட்ட நேரடியாக கொள்முதல் செய்யப்படுவதால் பகுப்பாய்வு நெற்பயிர்ப்பு செய்து விற்பனை செய்வது மிகவும் அவசியமாகும். நடப்பு பருவத்திற்கு விற்பனை செய்யப்படும் பசுந்தாள் பயிர்களின் விதைகளை குறைந்தபட்சம் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் சுத்தத்தன்மையும் எண்பது சதவீதம் மற்றும் எழுபத்தைந்து சதவீதம் முளைப்புத்திறன் முறையே சணப்பு தக்கைப்பூண்டு பெற்றிருக்க வேண்டும். கடலூர் மாவட்ட விதை விற்பனையாளர்கள் ஒவ்வொரு பசுந்தாள் பயிர் விதை குவியலும் பகுப்பாய்வு செய்து குறைந்தபட்ச முளைப்புத்திறன் மற்றும் சுத்தத்தன்மையில் தெரிவுள்ளதா என்பதை தெரிந்து பிறகு விற்பனை செய்யுமாறு உர விற்பனையாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.